இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இன்றைய எபிசோடில் வந்து ஜெனி வந்து குடும்பத்தாரிடம் வந்து மயக்கமாகவும் வாந்தி வருவது போல இருப்பதாக சொல்ல, தான் கர்ப்பமாக தான் இருப்பாய் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, பிறகு வந்து செழியன் வந்த உடனே செக்கப் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. எல்லோரும் வந்து சந்தோஷமாக பேசி கொண்டிருக்க இனியா வந்து பையன் குழந்தை வேண்டும் என்று கேட்கிறாராம். அதற்கு வந்து பாக்கியா எந்த குழந்தை இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாராம். பிறகு ராமமூர்த்தி வந்து செழியனை கட்டு கட்டிப்பிடித்து வந்து சந்தோஷப்படுகிறாராம். ஈஸ்வரி வந்து ஜெனி அம்மாவிற்கு வந்து ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்ல அவரும் வந்து கிளம்பி வருவதாக சொல்கிறாராம். எழில் வந்து செழியனை தூக்கி சந்தோஷமாக கொண்டாட பிறகு வந்து சண்டை போட்டுக்கொண்டே இருந்தீங்க, இந்த குழந்தை எங்கிருந்து வந்தது என்று கிண்டலாக பேச அனைவருமே வந்து சிரிக்கின்றனர். ஈஸ்வரி வந்து குழந்தைக்கு வந்து பெயர் வைப்பது வரை வந்து யோசிச்சு கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து ஜெனியின் அப்பா வந்து அம்மா வருகிறார்கள். சந்தோஷமாக வந்து பேசி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். பாக்கியாவிடம் வந்து ஜெனிக்கு வந்து சத்தான சாப்பாடு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்க அதே நேரம் வந்து பார்த்து அமிதா வந்து கிச்சனுக்கு வருகிறார். ஈஸ்வரி அமிதாவிடம் வந்து கேட்ட கேள்விக்கு என்ன, அதற்கு அமிதா சொன்ன சொல்ல போகும் பதில் என்னன்றதை அடுத்த எபிசோட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம்.